என்ன மக்களே, நைட்டோட நைட்டாக சிறப்பான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு போலயே. அமித் அவர்கள் மறுபடியும் விஜே பார்வதி கிட்ட போய் பேசியிருக்காப்புல. என்ன பேசினாரு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் லேட்டராக வந்து பார்க்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னு சொல்லி நிஜமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் நேற்றுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓவராக தான் வந்து போயிருப்பாப்புல விக்ரம் அவர்களும் அமித் அவர்களும். அது என்ன மாதம் மாதம் வர்றது 3 நாள் பிரச்சனை தானே, அதுக்கு போய் என்ன இவ்வளோ தூரம் பேசணுமா, இவ்வளோ தூரம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க பாருங்க. வேற லெவல் அமித் ப்ரோ, வேற லெவல் வக்ரம், வேற லெவல் அப்படின்னு சொல்லி இருக்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதெல்லாம் தொடர்ந்து நைட்டோட நைட்டை ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக கானா வினோத் கிட்ட பார்வதி போட்ட நிறைய உண்மைகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா உடச்சி விட்டுருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து வேணுத்துக்குன்னே பார்வதியை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்துக்கிட்டு, குறிப்பாக கனியவர்களும் சேர்ந்துக்கிட்டு ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து எபிசோட்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பிரஜனுக்கும் பார்வதிக்கும் பயங்கரமான ஒரு சண்டை வந்து வந்திருக்கும். எதுக்காக சண்டை வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் தான் சார் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறையிட்டு இருப்பாங்க பார்வதி. ஏன்னா என்னால் வந்து முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் சமைக்க முடியாது, அட்லீஸ்ட் ஒரு ஆளை வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவாக அனுப்புங்க, அமித் வந்து வரமாட்டேங்கிறாரு, என் கூட சேர்ந்து வந்து சமைக்க மாட்டேங்கிறாரு, ஸோ அதனால் யாராவது ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு, அதாவது மானிட்டரிங் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும், இது இதை போடணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாப்புல. அண்ட் அந்த சண்டை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிருக்கும். எப்படி போயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டுக்கிட்டு நான் போய் சமைக்கிறேன், ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது பார்வதி வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அது எப்படி வந்து அப்படி சொல்லிட முடியும்? அன்னைக்கு வந்து கமருதீன் அவர்கள் என்னுடைய காலை பிடிச்சி அழுத்திட்டான், நாலே நாலு பாத்திரத்தை விளக்கிட்டான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேச்சு பேசுனீங்க. ஸோ இன்றைக்கி மட்டும் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு நீங்கள் வந்து வேலை செய்ய போகிறீங்களா, அப்படியெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசியிருப்பாங்க. அப்போ பிரஜன் அவர்கள்கிட்ட வந்து முறையிட்டிருப்பாங்க, இதெல்லாம் என்ன சார் ஓகேவா சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் சவுண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசியிருப்பாங்க பார்வதி. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரஜன் அவர்கள் வந்து கத்தி விட்டுருப்பாப்புல. அந்த இடத்துல வந்து பிரஜன் வந்து மாஸ்க் காட்டின மாதிரி நினச்சிக்கிட்டு சில தவறான முடிவுகளை வந்து எடுத்துருப்பாப்புல. ஏன் அப்படின்னா பிரின்சிபல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் தான். இது வார்டன், இது வந்து ஹாஸ்டல், இதுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னா நீங்கள் ஏன் சார் உள்ளர வந்து தேவையில்லாத பிரச்சனைக்கு உள்ளர வரீங்க? நீங்கள் அமைதியாக போய் உங்கள் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வந்து இருந்துட்டு இருக்கலாம்ல. அதை விட்டுட்டு இங்கே உள்ளர வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே தலையிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்த பண்ணுறீங்க பார்த்தீங்களா, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, நீங்கள் தான் இன்சார்ஜ், இன்சார்ஜ் யாரு, இன்சார்ஜ் யாரு, இன்சார்ஜ் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே. இன்சார்ஜுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? பிரின்சிபல் கிட்ட தான் வந்து கேட்க முடியும், இல்லை கரஸ்பாண்டன்ட் கிட்ட தான் வந்து கேட்க முடியும். அவங்க கரஸ்பாண்டன்ட் கிட்ட போகல. ஏன் போகல அப்படின்னா பிரின்சிபல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேபி பிரின்சிபல் வந்து ஒத்துக்கலை அப்படின்ற போது கரஸ்பாண்டன்ட் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்துருக்கலாம். நீங்களே வந்து ஒழுங்கா இல்லை. ஸோ அவங்கக்கிட்ட கரஸ்பாண்டன்ட் கிட்ட போகிறதுக்கும் அவங்களுக்கு வந்து தோணலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நானே சமைக்கிற விடுங்கடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக கனி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எப்ஜே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அண்ட் நம்ம பார்வதி 3 பேரும் சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமையலும் முடிஞ்சிடுச்சு. ஓகேவா? ஏதோ தயிர் சாதம் அப்புறம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வெளியே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வினோத் அவர்கள் வந்து வராங்க. வினோத் அவர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில உண்மைகளை போட்டு உடைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க வினோத்தனை, இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு பெயின் இருக்குது, உடம்புல வந்து பிரச்சனை இருக்குது, அப்படி இருந்தாலும் நான் 2-3 நாள் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கேன். திடீர்னு இன்றைக்கி என்னுடைய கிரெடிட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இவனுங்க கடைசி நாள் வருவாங்களாம், எல்லாரையும் கூப்பிட்டு போவாங்களாம், சாமானம் கழுவுறதுக்கு சாப்பாடு செய்கிறதுக்குன்னு ஆளை கூப்பிட்டு, அதுவும் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு இவங்க வந்து செஞ்சாங்க அப்படின்னா என்னால் ஏற்றுக்க முடியுமா? அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த கிரெடிட் எனக்கு கிடைக்கணும். மொத்தமாக இவங்க வந்து இப்போ இது பண்ணி விட்ருவாங்க. ஆனால் இப்போ முடிஞ்சிருச்சுல்ல, வேலை முடிஞ்சிருச்சுல்ல, எப்ஜே ஹெல்ப் பண்ணால, கனி ஹெல்ப் பண்ணாங்கல்ல, நான் வேலை முடிச்சிட்டேன்ல, எனக்கு இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஏன்னா இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஸ்டீல் பண்ணுறதுக்காக பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையாலுமே சொல்கிறேன், நிதர்சனமான ஒரு உண்மை. அவங்க கேட்டது ஒரு ஹெல்ப்பர் வந்து கேட்டாங்க, ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் வர முடியாது அப்படின்னு சொல்லி அமித் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க ஆன் ஸ்பாட்டில். ஓகே, ஸோ ஆனால் மறுபடியும் இவங்க வந்து ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு விஷயம். என்னதான் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், ஏன் பார்வதிக்கே ஏகப்பட்ட நேரங்களில் எல்லாரும் கூடயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருத்து வேறுபாடு இருந்திருக்குல்ல. அவ்வளோ திட்டினீங்க அமித் அவர்களே, அதுக்கப்புறம் அவ்வளோ திட்டினாங்க பிரச்சனை அவர்கள், அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட். இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க்கை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க முடியவே முடியாது, அவங்க கூட வந்து சேர்ந்தெல்லாம் சமைக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஒரு ஸ்டெப் வந்து எடுத்தாங்கல்ல. அப்படியெல்லாம் முடியவே முடியாது, நான் வந்து செய்வேன், ஓகே, நீங்கள் விருப்பம் இருந்தால் வந்து செய்யுங்க, இல்லைனா விடுங்க, 3 நாளாக கஷ்டப்பட்டுட்டேன், இன்றைக்கி ஒரு நாள் கஷ்டப்படுறது எனக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் அடுத்த கட்ட ட்விஸ்ட்டுக்கு வந்து போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா, அமித்து இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க இன்னொரு லெட்டரை எழுதுறதை பற்றி. லெட்டர் எழுதி இது வந்து போட்டுடலாம் கிச்சன் இடத்துல, அது வந்து இன்னும் பெருசாக வந்து வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு வந்து அமித் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஓகே ஆகுமா, இது செட் ஆகுமா, நீ எங்கே போய் ஒளிஞ்சிக்கிற அப்படின்ற மாதிரி திவ்யா கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அமித் அவர்கள் மறுபடியும் போய் பார்வதி கிட்ட வந்து பேசுவாங்க. பார்வதி, நீங்கள் பண்ணது வந்து பெரிய தப்பு, இந்த ஆபாச குறியீடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாகிட்டு இருக்கீங்க, இந்த மொட்டை கடுதாசி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்படின்ற போது பார்வதி போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க அமித்தை. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏன் சார் உங்களை அந்த லெட்டரில் ஏதாவது தப்பாக எழுதியிருக்காங்களா, உங்கள் ஃபேமிலி அஃபெக்ட் ஆகிற மாதிரி ஏதாவது எழுதியிருக்காங்களா? இல்லை இல்லை, எனக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு சார், நான் அதை வந்து கேட்டுட்ருக்கேன். அதுவும் நான் கேட்டது வந்து ஆஸ் is வசந்தியை தான் வந்து கேட்டிருந்தேன். அப்போ இவங்க என்ன சொல்லியிருந்துருக்கணும், வெரி வெரி சிம்பிள், இந்த மாதிரி வந்து மொட்டை கடுதாசிலாம் எழுதக்கூடாது, இது ரொம்ப தப்பு, இது யார் எழுதியிருந்தாலும் அவங்களுக்கு சிவியரான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த விஷயமே முடிஞ்சு போயிருக்கும். பெருசு பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, அதை விட பெருசு பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி சொன்ன உடனே அமித் அவர்களுக்கு என்ன சொல்கிறதுனே வந்து தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பிளே இப்படி பண்ணலாம், அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் எழுதலாம், அந்த லெட்டரை இப்படி வந்து பண்ணலாம் அப்படிலாம் சொல்லி, சார் எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, விடுங்க சார், ஆல்ரெடி எல்லாத்தையும் பார்த்துட்டோம், விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி லட்சம் மாதிரி வந்து பேசிட்டாங்க. அமித்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அமிதை எந்திரிச்சு போயிட்டாங்க. அதுக்கடுத்தா இந்த கனி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்கல்ல, கனி என்கிற சனி, சகுனி வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள். ஓகே, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபேவராக இருக்கக்கூடாது. ஓகே, ஃபேவராக மீன்ஸ் இருக்கலாம், எப்போ இருக்கலாம், கிளாஸ் ரூம்ஸில் இருக்கலாம். அவங்க தப்பு செஞ்சாக்கா இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நாசுக்காக சொல்லலாம், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்களுடைய ரோல். ஓகே, ஆனால் இவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அகெயினஸ்டாக என்ன விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வர முடியுமோ அவ்வளோ விஷயத்தையும் கொண்டு வர்றது ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது நல்லா தெரியும். எஃப்ஜே தான் லெட்டர் எழுதணும் அப்படிங்கிறதும் முழுமையாக தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு 11:30 12 மணிக்கு மேலே எல்லாரும் அவங்க அதாவது பார்வதி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாலெல்லாம் எடுத்து இவங்களே சூடு பண்ணி இவங்களே வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இத்தனை நாட்கள் வந்து வார்டன் அவர்கள் தான் சமைக்கணும், வார்டன் தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு சொன்ன கனி அவர்கள் ஹெல்ப் பண்ணாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, குக் பண்ண ஹெல்ப் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வந்து பாலெல்லாம் டீ எல்லாம் போட்டு பாலை கொடுத்து எல்லாத்தையும் பண்ணுறீங்களே, அது எந்த விதத்தில் நியாயம்? இந்த ஒரு விஷயத்தை வந்து எஃப்ஜே பார்த்துருந்தானா என்ன ரியாக்ட் பண்ணியிருப்பான்? அவனும் ஒன்றும் சொல்லியிருப்பானா, குடிங்க குடிங்க அப்படி தானே சொல்லியிருப்பான். ஏன் லாஸ்ட் வீக்கில் ஒரு டீ கேட்டாங்க, அட அவங்களுக்கு உண்மையாலுமே உடம்பு சரியில்லையோ சரியாக இருக்குதோ ஏதோ ஒன்று, அது அவங்களுடைய கேம் பிளேவை கூட இருக்கட்டுமே, திவ்யா அவர்களுக்கு இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு டீ தான் கேட்டாங்க, ஒரு கப் ஆஃப் டீயை வந்து கொடுக்க மாட்டேன், பால் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாலை எடுத்துகிட்டு போய் சபரநாதன் கிட்ட ஒளிச்சு வச்சான்ல. அப்போது நைட்டோட நைட்டாக நீங்கள் திருட்டு பால் வந்து குடிக்கிறீங்க, அதுவும் ஸ்டூடெண்ட் வந்து குடிக்கிறாங்க, அதுக்கு உடந்தையாக கனி இருக்காங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் சேர்த்துறது? இதுவே வந்து பார்வதி வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அமைதியாக இருந்திருப்பாங்களா, விட்டுருப்பாங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் தான் திவ்யாவுக்கு லாஸ்ட் வீக்கில் வந்து கொடுக்காம போனது. இதெல்லாம் கூட ஓகேங்க. நேற்றுக்கு எபிசோடு முடியும் போது சில வார்த்தைகளை வந்து வக்கரம் அவர்கள் வந்து பயன்படுத்தினதை நிஜமாக நம்மளால் வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஏம்பா அவங்க ஒரு நாளைக்கு 3 தடவை அழுறாங்க வேரியஸ் ரீசனுக்காக, அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன ஒரு கொடூர புத்தி பார்த்தீங்களா உங்களுக்கு? என்ன வேரியஸ் ரீசனுக்கு அழுகுறாங்க அப்படின்னா அழுகுறாங்க, அவ்வளோதான். அது நடிப்போ கேமோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க, வெரி சிம்பிள். அழுகுறாங்க அப்படின்னா அழுகுறாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் மட்டும் என்ன, அப்போ ஃபஸ்ட்டு 4 வீக்ஸ் வந்து நீங்கள் நடிச்சிட்டு இருந்திருக்கீங்க. இப்போ எல்லா புத்தியும் வெளியே வருதுல்ல, வக்கர புத்தியெல்லாம் வெளியே வருதுல்ல. நீங்கள் புடவை எடுத்தது தப்பு, மொட்டை கடுதாசி போட்டது தப்பு, குக் பண்ண வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து டார்கெட் பண்ணி எல்லாரும் வரேன் நாங்கள்லாம் வரோம் ஆனால் பார்வதி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது தப்பு. அதெல்லாம் தப்பாக தெரியல வக்கரமுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக தெரியுது. இதில் அட அந்த 3 நாள் விஷயம் தானே அவங்க சொல்கிறாங்க, யார் சுபிக்ஷா சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து 3 நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பீரியட்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்றத ஓப்பனாக சொல்கிறாங்க. அதுக்கு அமித் அவர்கள் சொல்கிறாங்க, என்ன இது 3 நாளாக வழக்கமாக வர்ற விஷயம் தானே, வரும் மாதம் மாதம், இதில் போய் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யோ என்ன நீ ஒரு ஜென்டில்மேனுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்கள் ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்லிட முடியுமா? இல்லை சொன்னால் தான் அவங்க அமைதியாக இருந்துருவாங்களா? இல்லை அப்படி தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களா? புரியல எனக்கு.
மக்களே, இந்த ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து ஒன்றும் இல்லை மக்களே, இவங்களுக்கு வெரி வெரி சிம்பிள். பார்வதின்னு எடுத்தா பார்வதி என்ன பண்ணாலும் தப்பாக தான் இருக்கும், பார்வதியை நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல மைண்ட் செட் வந்து வச்சுட்டு இருக்காங்க இவங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் இவங்க பார்வதி என்ன பண்ணாலுமே அதுக்கு ஆப்போசிட் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப உறுதியாக வந்திருக்காங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த லெட்டர் விஷயத்தெல்லாம் வந்து இவ்வளோ மோசமாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. பார்வதி கொண்டு வந்தது உண்மைதான். ஆனால் எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாரையும் பேச வச்சு இது ஃபன்னுக்காகன்னு சொல்ல வச்சு இதெல்லாம் ஒரு ஃபன்னாடா? ஃபன்னா சொல்லு பார்க்கலாம் சாமி. ஓகே மக்களே, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை செய்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.